வையம் அளந்தானை வான்முட்டி நின்றானை ஐயமின்றி அகத்துள் அடிபணிவாய் நெஞ்சே. மனசாட்சியை நம்பு, புறச்சாட்சியை நம்பாதே. நல்லோரை நம்பு, நாசக்காரரை விலக்கி நில். மெய்யுள் மெய் கண்டேன், ஐயனை அகத்துள் கண்டேன். நமஸ்காரம்.
வீட்டுள் ஒளிதெரிந்து விவரம் புரிந்தவர்கள் காட்டில் திரியாரே காண எங்கும் செல்லாரே. நாடிவரும் அடியார்கள் வாடி அழுகாமுன்னம் தேடி அருள் கொடுப்பாய் சிற்றம்பலத் தெய்வமே. ஊசி முனையளவேனும் உன் அருள் இல்லையெனில் காசிவரை ஓடினும் காண்பதொன்றுமில்லையே.
பசித்தோர் முகம் பார்த்துப் பகர்ந்துண்ணார் செல்வம் வெறுப்பென்னும் வீம்பினால் விரயமாகி வீணர் தின்பர். சூட்சத்தில் நின்ற உன்னைப் பேச்சற்றுப் பார்ப்போர்க்கெல்லாம் மோட்ச கதி அளித்து முற்றிலும் காப்பாய் அம்மா. அங்கலிங்கமாய் அமைந்த அரும் மறைப் பொருளை அங்கத்துள் கண்டவரை அபயம் அளித்துக் காப்பாய் அம்மா.
அம்மாவும் உம்மாவும் அறிந்த பின் சும்மா இருக்கும் சுகமே சுகம். உள்ளதொன்று உள்ளபடி உன்னிடத்தில் ஒளிந்திருக்க அல்லாத ஒன்றைத் தேடி அல்லும் பகலும் அலைந்தாயே. முப்பிறப்பில் செய்த வினை இப்பிறப்பில் விட்டிடவே இனி பிறப்பில்லாமல் ஏழையனை காத்திடுவாய். நமஸ்காரங்க.